அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். நமது பொன்மன தலைவன் ஆயிரத்தில் ஒருவனா, கோடியில் ஒருவன். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் அடிமைகள் விடுதலை பெற்றவுடன் ஒரு பாடல் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் விரும்புகிறார். அதற்கான பாடலை உருவாக்குவதற்கு காவிய கவிஞர் வாலியிடம் தெரிவிக்கிறார். வாலியும் எத்தனையோ பல்லவிகளையும் சரணங்களையும் எழுதி நமது பொன்மன தலைவரிடம் தருகிறார். எதிலையுமே திருப்தி இல்லை. அண்ணன் வாலி அவர்கள் பொன்மன தலைவரிடம் சொல்லுகிறார், அண்ணா, நீங்க எதிர்பார்க்கிற பல்லவி சரணம் இவற்றையெல்லாம் நீங்கள் எழுதி வாங்க வேண்டுமானால் கவியரசர் கண்ணதாசனிடம் கேளுங்கள், அவர் அருமையாக எழுதி கொடுத்து விடுவார், உங்களுடைய மனமறிந்தவர் அல்லவா அவர் என்று புவியரசரிடம் தெரிவிக்கிறார். கவியரசரிடம் நமது புவியரசர் ஒருவரை அனுப்புகிறார், நான் அழைத்ததாக நீங்கள் அவரை அழைத்து வாருங்கள் என்று. கவியரசர் கண்ணதாசன் புவியரசர் mgr அவர்களை பார்ப்பதற்காக ராமாபுரம் தோட்டத்திற்கு வருகிறார். வந்தவுடன் ஆனந்தமாக உரையாடுகிறார்கள். அண்ணன், நடுவில் நம்ம கேப் விட்டு போச்சு, எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பேசிட்டு, அண்ணன், ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துக்காக ஒரு பாடல் வேண்டும், இதுதான் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய மனதை புரிந்து கொண்டு எழுதிய அந்த பாடல் தான் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். 3 சரணங்களை எழுதி தருகிறார். நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். முதல் சரணம், காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே. இது 2 வரி. அடுத்தது, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. பாத்தீங்களா? காதல் பாசம் தாய்மை. அது மட்டுமா? அடுத்த சரணம், தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும்போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும்போது வேறு பாதை போகவில்லையே. அடாடாடாடாடா, அவருக்கே உரித்தான அவர் வாழ்வியலுக்கு ஒத்து போகின்ற வரிகளை நமது கவியரசரால் மட்டும்தானே கொடுக்க முடியும். பொன்மன தலைவர் புலங்காயுதம் அடைந்துவிட்டு கட்டி அணைத்து ஆனந்த கூத்தாடினார் என்பதுதான் இன்றைய பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.